அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மத்திய அரசு பணியில் இருக்கிற ஒரு விஐபி ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் எப்படி இவங்களுக்கு வந்து அரசு மத்திய அரசு பணி கிடைச்சிது, அதுக்கப்புறம் ஏன் உங்களுக்கு வந்து இடைநீக்கம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க, மறுபடியும் இந்த வேலையை எப்படி இவங்க வாங்கினாங்க, இதுக்கு எந்த கிரகநிலை காரணம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சுபர்களோட தொடர்போ பார்வை சேர்க்கை வந்து இருந்ததுன்னா, வயது காலங்களில் அந்த திசையும் வந்ததுன்னா அந்த ஜாதகம் வந்து அரசு சம்மந்தப்பட்ட அதிகார அமைப்புகளுக்கு அரசு துறையில் அவங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க, கடகராசியில் பிறந்திருக்கிறாங்க, ஆயில்யம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு. லக்கணத்திலேயே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இதில் வந்து குரு செவ்வாய் குரு சூரியன் இவங்க நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது வந்து சிவராஜ யோகம் குருமங்கள யோகம் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இந்த ஜாதகத்தில் இருக்குது உங்களுக்கு. இதில் சூரியன் வந்து சுக்கிரனோட வீட்லேயே லக்கணத்திலேயே உட்காந்துருக்காரு. அதை குரு பார்க்கறதுனால சூரியன் வந்து இங்கே அதிக சுபத்துவமான அமைப்பில் இருக்கிறாரு. இல்லை லக்கணாதிபதியோட திசையான சுக்கிர மகாதசை பன்னெண்டு வயசுலேயே வந்துட்டு இவங்களுக்கு வயது காலங்களில் அந்த முப்பத்தி ரெண்டு வயசுலேயே அந்த சூரிய மகாதசையும் வந்ததுனால இவங்க வந்து ஒரு அதிகாரமிக்க ஒரு அரசு பணி ப பணிக்கு போகிறாங்க. அது உங்களுக்கு மத்திய அரசு பணியில் உங்களுக்கு வந்து உயர்நிலை அதிகார பதவியிலே இவங்க போய் உட்கார்றது அமைப்பு கொடுத்துருது. இதுக்கு காரணம் செவ்வாயும் லக்கணத்திலே இருந்து சூரியனும் லக்கணத்திலே இருக்கிறதுனால ரெண்டு கிரகங்களும் ராஜ்ய கிரகங்கள். உங்களுக்கு செவ்வாய் வலுப்பட்டுறாலே போலீஸ் இராணுவம் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துரும் உங்களுக்கு. சூரியன் வந்து எல்லாரையும் வந்து ஆளக்கூடிய ஒரு ஆளுமை திறனை கொடுத்துருங்கிறதுனால இதில் வந்து உங்களுக்கு காவல்துறையில் ஒரு உயர் பதவியில் போய் மத்திய காவல்துறையில் இவங்க பயணிக்கிற ஒரு அமைப்புங்கிறது இந்த ஜாதகத்துக்கு ஈஸியாகவே கிடச்சிட்டு சின்ன வயசுலேயே அவங்க அந்த முப்பத்தி ரெண்டு வயசில் அந்த சூரிய மகாதசை வரும்போதே இவங்க அந்த அரசு வேலையில் அதிகார பதவிக்கு போயிட்டாங்க. அந்த வேலையில் இவங்க தொடர்ந்து ஒரு பயணிக்கிற வாய்ப்பும் இந்த ஜாதகத்துக்கு கிடச்சிட்டு இதில் இதில் உங்களுக்கு மூணாம் இடத்துல சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. அதையும் குரு பார்க்குறாரு. இவங்க தங்கை தான் இவங்களுக்கு எங்கள் அண்ணனோட வாழ்க்கை முறையை பற்றி சொல்லுங்கள் சார், இவங்க எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறதான் கேட்டு தான் இவங்க அப்போ ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் தான் இந்த ஜாதகமே நமக்கு வந்தது. இந்த ஜாதகத்தை நான் பார்த்தோன்னே சொல்லிட்டேன், அதிகாரமிக்க அரசு துறையில் இவங்களை பயணிக்கிறது அமைப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கடந்த மூணு வருஷமாக அதில் நிறைய இடை இடையூறுகள் இருக்குது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை பிரிஞ்சிருப்பார், பொருளாதார சிக்கலாக இருக்கும், வேலை இழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நோய்வாய்ப்படுறது, கிட்னி ஸ்டோனு, வயிறு சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் கூட இப்போ போயிட்டுருக்குன்னு சொல்லி நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டேன். ஆமாம் சார், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எங்களுக்கு இருக்குது. எங்கள் வந்து இவங்க வந்து மத்திய அரசு பணியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா இருந்தாங்க. இடையில ஒரு மூணு வருஷமாக வந்து வேலை இழப்பாயிருச்சு. அவங்க யாரோ ப பண்ண தப்புக்கு இவங்க பொறுப்பேற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வேலையை விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிட்டு, அதேமாதிரி எங்கள் அண்ணியும் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு மூணு வருஷமாக கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கிறாங்க. எங்கள் அண்ணனுக்கு வந்து வயிறு சம்மந்தமாக அந்த கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளமாக வந்து ஒரு மூணு மாதமாக ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்போ சரியாகும், வேலை கூட எங்களுக்கு திரும்ப கிடச்சிட்டு மறுபடியும் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக வேலை கிடச்சி போயிட்டுருக்காங்க. ஆனால் வந்து குடும்பம் எப்போ ஒன்று சேரும், இந்த ஹெல்த் ப்ராப்ளம் வந்து ரொம்ப சிவியராக போகுமா இல்லை சரியாயிடுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த தங்கையோட கேள்வியாக இருந்தது.
இந்த ஜாதகத்தில் சூரிய தசையெல்லாம் அதிகாரம் இருக்க திசைகள் நடந்ததுனால இவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிது. ஆனால் உங்களுக்கு வந்து சந்திர தசை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிச்சிது. அது உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து அவயோகர் தான். என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரிஷப லக்கணத்துக்கு சூரிய சந்திரன்லாம் அவயோகர்கள் தான். லக்கண யோகர்கள்லாம் நம்ம வந்து பலன் எடுக்க முடியாது. இதில் மூணாம் இடத்துல சந்திரன் ஆட்சி அவரோட திசை நடந்தது. அதில் உங்களுக்கு ராகு புத்தி குரு புத்தி எல்லாம் நடந்த காலங்கத்தில் அஷ்டமாதிபதி குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவே வந்து எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் அது கணவன் மனைவி ஸ்தானம். அந்த இடத்துல எனக்கு புத்தி நடத்தும் போது அஷ்டமத்தில் சனியை வந்துட்டு இவங்களுக்கு அஷ்டம அஷ்டம சனி வரும்போது அஷ்டமாதிபதி திசையோ புத்தியோ இல்லை ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி திசையோ புத்தியோ நடந்ததுன்னா அவங்க அப்படியே ஆறாம் ஆறாம் இடத்து வேலையோ எட்டாம் இடத்து வேலையோ செஞ்சு இழப்புகளை நிறையா வந்து க கொடுத்துட்டு போயிடுது. இதை பற்றி நம்ம வந்து ஏழரை சனியில் அனைத்தையும் இழந்த ஜாதகம்னு சொல்லிட்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு ஜாதகத்தை நான் விளக்கியிருந்தேன். ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நடக்கும்போது எட்டாம் அதிபதியோ அஷ்டமாதிபதியோ உங்களுக்கு வந்து திசையோ புத்தியோ நடத்தினாக்கா அப்படியே அவங்க வந்து இரு ஆதிபத்திய கிரகமாக இருந்தால் கூட எட்டாம் இடத்து அதிபதியாக இருந்தால் கூட உங்களுக்கு பதினொன்றில் ஆட்சியாக இருந்தாலும் கூட எட்டாம் இடத்து வேலையை அந்த அஷ்டம சனி காலத்தில் செஞ்சுட்டு தான் போவார். இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத பிரச்சனையாக வந்து மாறிடும் உங்களுக்கு. இதுதான் இந்த ஜாதகத்தை உங்களுக்கு செஞ்சுட்டு சந்திர திசையில் குருபுத்தி வந்த காலத்தில் உங்களுக்கு வந்து வேலை இழப்பு ஏற்பட்டது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி பிரிவுங்கிறது ஏற்பட்டது. இது எப்படி நான் கணவன் மனைவி பிரிவுன்னு எடுத்தேன்னா அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துலேருந்து புத்தி நடத்துகிறாரு, அஷ்டமத்தில் சனி வந்தது. இதில் வந்து சந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து லக்கணத்தில் இருக்கிறாங்க. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும், சந்திரன் செவ்வாய் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்தாலும், சந்திரன் சனியும் சேர்ந்து புனர்பூ தோஷத்தில் இருந்தாலும் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது அது சம்மந்தமான ஒரு பிரிவை வாழ்க்கை துணையை வந்து பிரிஞ்சு கொஞ்ச நாள் இருக்கிற ஒரு அமைப்புங்கிறது கொடுத்துருது. அதில் ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்டதுன்னா ஒரு நீண்ட கால பிரிவுங்கிறது இருந்து தான் அதுக்கப்புறம் அந்த அவங்க ஒன்று சேர்றாங்க. இதுலேயும் வந்து சூரியன் செவ்வாய் லக்கணத்தில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு எமோஷனல் அதிகமாக்கும். சின்ன விஷயத்துக்குலாம் மூக்கு மேலே கோபம் வரும். ஒரு சின்ன தவறை கூட இவங்களால் பொறுத்துக்க முடியாது. இதன் காரணமாக இவங்களுக்குள்ள ஒரு பிரிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு மூணு வருஷமாக பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க அந்த ஜாதகத்தில். இதில் உங்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் அஷ்டமாதிபதி புத்தியும் வந்ததுனால வேலை இழப்பும் ஏற்பட்டது. எட்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். ச உச்சம் பெற்ற சனி மூணாம் பார்வை அந்த இடத்த பார்க்குறாரு. அப்போ அஷ்டமாதிபதி புத்தி நடக்கும்போது எட்டாம் இடத்து வேலையை அது ரொம்ப பாவத்துவமான வேலையை செஞ்சதுனால இவங்களுக்கு வேலை இழப்பும் ஏற்பட்டு குடும்பம் பிரிவு இது எல்லாமே ஏற்பட்டது இந்த ஜாதகத்துக்கு. இப்போ உங்களுக்கு வேலை திரும்ப கிடைச்சிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி ஆல்மோஸ்ட் விலகிட்டு உங்களுக்கு இப்போ வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சனி புத்தியில் உங்களுக்கு வந்து அந்த வேலை ஆறாம் இடத்து வேலை அமைப்புகள் கிடைச்சிட்டு, ஆனால் ஆறாம் இடங்கிறது வயிறு, கிட்னி அமைப்புகள், கல்லீரல் அமைப்பு குறிக்கிறது. அந்த இடத்துல உங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற சனியோட வேலையை அவர் வந்து காமிச்சிட்டாரு. கிட்னி ஸ்டோனு சம்மந்தமான யூரினரி ப்ராப்ளங்கிறது போயிட்டுருக்கு. கடந்த மூணு மாதமாக எனக்கு வயிறு சார்ந்த வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போய் இப்போ செக்கப் பண்ணதுக்கு கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எப்போ சார் சரியாகும் அப்படிங்கிறது இந்த கேள்வியாக இருந்தது. இது உங்களுக்கு வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் ஒரு வருஷம் வரையும் இந்த சனி புத்தி இருக்குது. இது வரையும் இந்த கிட்னி சம்மந்தமான இந்த வயிறு சம்மந்தமான ப்ராப்ளங்கிறது இருக்கும். ஆனால் வேலையில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது வந்து லக்கண யோகர் ஒம்போதுக்கு பத்துக்கு அதிபதி சனி தான் வந்து சுக்கிரனோட வீட்டில் தான் ஆறாம் இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறாரு. அது உத்தியோகஸ்தானம். அதனால் வந்து இந்த சனி புத்தி வந்தோடனே உங்களுக்கு வேலை கிடச்சிட்டு திரும்ப ஆனால் அந்த ஹெல்த் ப்ராப்ளங்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது, அதுவுமே சால்வ் ஆகிடும். ஆனால் கணவன் மனைவி பிரிவுங்கிறதும் இந்த உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனி வந்து முழுவதுமாக விலகுனதுனால படிப்படியாக வந்து அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஒரு மீண்டும் சேர்றதுக்கான அமைப்புங்க தான் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு பிரிவுங்கிறது இருக்காது. அதுக்கு அவங்களோட ஜாதகத்தையும் அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து உங்களுக்கு டைவர்ஸ் ஆகிறதோ இல்லை பிரிஞ்சியே வாழ்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கிடையாது. மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுசரணையோ ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டு மறுபடியும் அவங்க வந்து மீண்டும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த சனி புத்தியில் உங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் சாதகமாக இருந்தாலும் நெருங்கி வாழ்கிறதுக்கான அமைப்புங்கிறது இல்லை. அவர் வேலை விஷயமா வெளில தான் இருப்பார், இவங்க இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி அமைப்பு வந்துடுது. ஏன்னா உங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற சனி சந்திரனையும் பார்க்குறாரு. இப்போ உங்களுக்கு அந்த சந்திர தசையில் சனி புத்தி நடக்குது. ஏற்கனவே லக்கணத்தில் உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து அங்கேயே உங்களுக்கு வந்து ஒரு திருமண தோஷத்தை கொடுத்துட்றாங்க. இப்போ சந்திரனை வந்து உங்களுக்கு சனி வேறு பார்க்குறாரு. அந்த இதில் உங்களுக்கு சந்திர தசையில் சனி புத்தி நடக்கிறதுனால இந்த சந்திர சனி புத்தியுமே உங்களுக்கு வந்து ஒரு இணைவை கொடுக்காது. அதுக்கப்புறம் ஒரு புதன் திசை புத்தியும் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான அமைப்பை கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அவங்க வெளியூரில் தான் இருப்பாங்க, அதையும் சனி பார்க்குறாரு, அங்கேயும் தாமதித்து தடுப்பார். அதுக்கப்புறம் அவர் கேது புத்தி அவர் எட்டில் இருக்கிறாரு, அதையும் வந்து பார்த்திங்கன்னா சனி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அவர் சுக்கிர புத்தியில் குடும்பம் ஒன்று சேர்ந்துடும். அது வரையும் அவங்க வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் ஒரே ஃபேமிலியாக இருக்க மாட்டாங்க. இவங்க வெளியில் போய் மத்திய அரசு பணிங்கிறதுனால வெளியில் தான் வேலை பார்த்துக்கிட்டு அங்கே தான் இருப்பாங்க, குடும்பம் இங்கே தான் இருக்கும். இவங்க எல்லாம் ஒன்று சேர்கிற காலங்கிறது அந்த சுக்கிர புத்தியில் இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் அந்த சுக்கிர புத்தியில் தான் ஒரே குடும்பம் இணைஞ்சு ஒரே வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும், தன்னோட அன்பையும் பாசத்தையும் வந்து ஒரு குடும்பத்திலேயே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த சுக்கிர புத்தி வரும்போது தான் அது வந்து சாதகமாக இருக்கும். அது வரையும் இந்த சனி புத்தியோ புதன் புத்தியோ கேது புத்தியோ அந்த சாதக அமைப்பை கொடுக்காது. இவங்க வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்குங்கிற ஒரு அமைப்புங்கிறது கொடுத்துருது. ஆனால் அந்த ஜாதகம் வந்து நிரந்தர பிரிவுலாம் இருக்காது. வேலை இழந்த வேலையும் அவருக்கு திரும்ப கிடைச்சிட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி விலகணுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டுக்கான திசையெல்லாம் கிடையாது. அதனால் வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவை கொடுக்கல. இதே உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்க கேது தசை நடந்திருந்ததுன்னா இந்த வேலையை உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்காது. தசா புத்தி தான் வாழ்க்கை சம்பவங்களை வந்து முடிவு பண்ணும். மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.